இந்த ராஜேஸ்வரி இருந்துட்டு இப்போது செம்ம கோவத்தில் இருந்துட்டு இருக்கா. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது நம்ம விஜய்க்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஷூ வாங்கிட்டு வந்து கொடுக்குறா இல்லையா, அந்த ஒரு ஷூவை நம்ம விஜய் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்க மறுக்கிறாரு. ஏற்கனவே நம்ம மல்லி வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட மனசை மாற்றிட்டா, அவ்வளோதான் விஜயும் மாறிட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி ரொம்பவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அதிர்ச்சியில் இருந்துட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் இப்போது எப்படியாச்சும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பரிகாரத்தில், அதாவது இங்கே வந்து பார்த்தீங்கன்னா விஜயோட மனசை வந்து பார்த்தீங்கன்னா மாற்றணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருந்தாங்க. ஆனால் அதுவும் நடக்க முடியாமல் போயிடுச்சு. அதாவது இப்போது இந்த ராஜேஸ்வரி போட்டிருக்க பிளான் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பரிகாரத்துலையோ இல்லை எப்படி சொன்னாங்களோ என்ன ஏதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியல. அதாவது மல்லி வந்து பார்த்தீங்கன்னா இப்போது சாக போகிறது உறுதி. அதாவது அவளோட உயிர் வந்து பார்த்தீங்கன்னா ஆபத்தில் இருக்குது அப்படிங்கிறது. அப்போது சூட்டோட சூட்டாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் முடிச்சிடலாம், கண்டத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா கண்டமாக போயிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ ரவுடிங்களுக்கு ஃபோன் பண்ணி மல்லியை தீர்த்து கட்டுறதுக்காக பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட விஜய்க்கு பயங்கரமான ஷாக்கு. ஏன்னா இப்படி மல்லியோட உயிருக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி தான் இந்த பரிகாரத்தையே பண்ணுறாங்க. அப்படி இருக்கும்போது தன்னோட அக்காவையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்க்குறாங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த ராஜேஸ்வரியை நம்ம விஜய் சும்மா விட மாட்டார். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போது பயங்கரமான கோவத்தில் இருந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிறது தான் இதெல்லாம் மிகப்பெரிய உண்மை அப்படின்னே சொல்லலாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.